அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy, உங்கள் Krishnan. Very good morning to all. Sir, என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு நம்ம Krishoba Academy ஃபாலோவர்ஸுக்கான ஒரு வீடியோ பதிவு. ஸோ நம்ம உயிர்நாடி பேட்ச் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ரெண்டு புக்கு ரெஃபர் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? அதாவது பிவி சாருடைய ஒரு ரெண்டு புக்கு ரெஃபர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த், ஓகேங்களா, பாலிட்டி எக்கனாமிக்ஸ் இந்த ஒரு புக்கும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த் ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா. இந்த ரெண்டு புக்கும் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தேன். எதனால் அப்படின்னா இந்த ரெண்டு புக்குமே நீங்கள் அந்த லெவன்த்து டுவெல்த்து வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. சிரமப்படக்கூடிய நேரத்தில் இந்த புக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த ரெண்டு புக்கு நான் ரெஃபர் பண்ணியிருப்பேன். இது இல்லாமல் பிபி அகாடமியில் நிறைய புக்கு வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க. நான் எல்லா புக்குமே வந்து அவங்களுக்கு வச்சுருப்பேன். ஏன்னா என்னோடய ஃபேவரட் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிவி சார் புக்கு வந்து ஒன்று, ஓகேங்களா. அதனால் தமிழாக இருக்கட்டும், இல்லை சிக்ஸ்த்து டு டென்த்து வந்து பார்த்தீங்கன்னா குடிமியல் பொருளாதாரம் எல்லா புக்குமே, ஈவன் எத்திக்ஸ்லேருந்து சிறப்பு தமிழ் புக்கு வரைக்குமே நான் வச்சுருப்பேன், ஓகேங்களா. ஏன்னா என்னுடைய ஃபேவரட் புக்கு, ஏன்னா அது வடிவமைக்கப்பட்ட விதம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லெவன்த்து டுவெல்த்தில் உங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் மட்டுமே கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ பதிவு என்னென்னா, யாரோ ஸ்டூடெண்ட் ஒருத்தர் அமைச்சிருந்தாங்க, இந்த மாதிரி இந்த புக்கு வந்து இந்த புக்கு மிஸ்டேக்காக இருந்ததுனால அவங்க படித்து வந்து அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் யாரோ ஒருத்தர் போட்டிருந்ததா எனக்கு ஸ்டூடெண்ட் அமைச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டி வீடியோ தான், ஓகேங்களா. ஸோ நம்ம Krishoba Academy ஃபாலோ பண்ணுறவங்க நான் ரெஃபர் பண்ண இந்த புக்கை நீங்கள் நம்பி தாராளமாக படிக்கலாம், ஓகேங்களா. ஸோ எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இந்த புக்கு இனிஷியலாக போடும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புக்கு வந்து லேட்டஸ்ட் எடிஷன், ஓகேங்களா. கிட்டத்தட்ட எத்தனை கொஸ்டின் பாருங்கள், லெவன்த் டுவெல்த் ஹிஸ்ட்ரியிலேருந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கேள்விகள், ஓகேங்களா. இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய புக்கு. இதே புக்கு என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு எடிஷனும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அதே லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி தான், ஓகேங்களா. மூவாயிரத்தி இரநூத்தம்பது தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று கேள்விகள் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட முந்நூறு கேள்வி வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்தாலும் அதையும் என்ன பண்ணியிருப்பாங்க, அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்தடுத்த எடிஷன், இப்போ ஒரு புக்கில் வந்து அடுத்த எடிஷன் அப்படிங்கிறது எதுக்காக ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா, பிஃபோர் எடிஷனில் ஏதாவது சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுவாங்க. எப்பவுமே அடுத்த எடிஷன் வந்து எப்பவுமே அப்படி தான் போடுவாங்க. ஃபஸ்ட் எடிஷனில் எந்த ஒரு அகாடமி புக்குமே எதுவுமே வந்து ஈவன் ஸ்கூல் புக்கு முதற்கொண்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ பாருங்கள், என்கிட்ட எல்லா அகாடமி புக்கும் இருக்கும். இங்கே பாருங்கள், சந்தோஷ் மணியோடைய Tamil book new syllabus base பண்ணியிருக்கிற புக்கு இருக்கும், சாய் சாரோட புக் இருக்குது, ஆஷன் புத்தகம் இருக்குது, இந்த ஈவன் டேஃபோடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் புக்கும் இருக்கும். இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் எடிஷன் மேலே போட்டிருக்காங்களா, இதே நீங்கள் ஃபஸ்ட் எடிஷன் பார்த்தீங்கன்னா தவறுகள் இருக்கும். ஓகேங்களா? அதாவது சின்ன சின்ன தவறுகள், ஹியூமன் எரருங்கிறது இருக்கும். அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த எடிஷன் வந்து எப்பவுமே அப்டேட் பண்ணுவாங்க. இல்லை எக்ஸ்ட்ரா தகவல் ஏதாவது இருந்துச்சுன்னா ஆட் பண்ணுவாங்க. இல்லை ஒரு சில எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஸ்டின்ஸ் வந்து ஓகே இன்னும் கொஞ்சம் டஃப்பாக எடுக்கிறாங்க, இன்னமும் நம்ம கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட்லாம் அதிகமாக எடுக்கணும்னு எடுப்பாங்க. ஈவன் நீங்கள் ஸ்கூல் புக்கு முதற்கொண்டு எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். மிஸ்டேக் இல்லாமல் உங்களால் ஒரு புக்கு கூட நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இருக்கிற ஒரு புக்கு கூட நீங்கள் காட்ட முடியாது. ஓகேங்களா? பட் அதுக்காக வந்து நிறைய மிஸ்டேக் இல்லை. மெஜாரிட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லேட்டஸ்ட் எடிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு மிஸ்டேக் கூட இருக்காது. ஓகேங்களா? மேபி அப்படி ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதை அவங்க பார்த்துட்டு அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய டெலிகிராம் சேனல் இருக்குது, அந்த டெலிகிராம் சேனலை அவங்க வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. இதிலே நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த நம்பர் கொடுத்துருக்காங்களா, இந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட்டு, அதுவும் நியூ எடிஷனில், ஓகேங்களா, ஓல்டு எடிஷன் கிடையாது, நியூ எடிஷன். ஒரு சேனலில் போட்டிருக்கதா சொன்னீங்க, பட் நான் கூட நியூன்னு போட்டிருப்பேன் பாருங்கள். ஓகேங்களா? அந்த சேனலில் அவங்க வந்து ஓல்டு எடிஷன் யூஸ் பண்ணியிருக்கலாம் மேபி. ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் வாங்கின எடிஷன் புக்கை அதான் கரெக்டாக படிக்கிறவங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறேன், எப்போவுமே ஒரு ஒரு புக்கு நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை தாண்டி ஒரு புக்கை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த பாடத்தை ஒரு டைம் ரீட் பண்ணுங்கள். கண்டென்ட்டை வந்து ரீட் பண்ணி அப் ஃபஸ்ட்டு வந்து புரிதலுக்கு வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ என்னென்னா, இப்போ இதே ஒரு பாடத்தை நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டு ஒரு பாடம் நீங்கள் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாடம் நான் எடுத்துக்கிறேன். ஸோ குப்தர்கள்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை நீங்கள் எடுத்து படிக்கும்போது ஸ்கூல் புக் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கை கையில் வச்சுக்கிட்டு இப்போ ஃபஸ்ட்டு கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? முப்பத்தி மூணு வரிகளில் நாகரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளதுன்ட்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னங்கிறது புக்கில் நீங்கள் வெரிஃபை பண்ணலாம். வெரிஃபை பண்ணிட்டு கூட நீங்கள் இதை என்னென்னு சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை சார் எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை சார், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் மினிட் அதை பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே படிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நான் சொல்கிறேன்ல, மெஜாரிட்டி மிஸ்டேக் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் யாருமே பண்ண மாட்டாங்க, பர்பஸாக யாருமே பண்ண மாட்டாங்க. ஹியூமன் எரராக டைப்பிங் மிஸ்டேக் அப்படின்னு ஏதாவது ஒன்று தேடி பார்த்தா ஏதாவது ஒன்று கண்ணுக்கு புலப்படும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவங்க நம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அவங்க அதை கரெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுவாங்க, அவங்களுடைய டெலகிராமில் அப்டேட் பண்ணிடுவாங்க. நீங்களும் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நான் சொல்கிறது என்னென்னா, அவங்களையும் மீறி நடக்கக்கூடிய ஒரு சின்ன மிஸ்டேக், அது ரொம்ப ரேராக தான் இருக்கும். அது ரொம்ப நீங்கள் தேடி பார்த்தா தான் எங்கேயாவது அத்தி பூத்தார் போல் இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் ஒரு பாடத்தை இப்போ இப்போ இருக்கக்கூடிய குறைவான டைமில் சார் என்னால் ஒரு பாடத்தை போய் ஃபுல்லாக படிக்க முடியாதுன்னா ஓகே, அப்போ அட்லீஸ்ட் அதில் இருக்கக்கூடிய ஒரு நூறு கொஸ்டின் ஆன்சர் இருக்கா அதையாச்சும் படிச்சுட்டு போங்க. இதே எக்ஸாமுக்கு நமக்கு டைம் இன்னொரு ஆறு மாதம் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த பாடத்தை நல்லா ரீட் பண்ணிவிட்டு நல்லா அப்டேட் பண்ணிவிட்டு அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த என்ன பண்ணலாம், கொஸ்டின் ஆன்சர் நீங்கள் படிக்கலாம். பட் இந்த லாஸ்ட் மினிட்ல ஒரு சிலர் வந்து economics, twelfth economics, twelfth polity, twelfth history அந்த கடைசியில் இருக்கிற ரெண்டு மூணு லெசன்லாம் விட்டுருவீங்க.
டோட்டலாக அதில் என்ன இருக்குன்னு கூட நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதுலேருந்து டைரெக்டாக ஒரு சில கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் இந்த ஐம்பது நாள் பிளானில் கூட நான் உங்களுக்கு அதை வந்து ரெஃபர் பண்ணும்போது தயவு செஞ்சு ஒரு பாடத்தை படிக்கவே முடியலன்னு விட்டுறாதீங்க. முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் இதை என்ன பண்ணுங்கள், இதில் இருக்கிற அந்த பா கொஷின் ஆன்சராச்சும் பார்த்துங்க. நல்லா படித்த பாடங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் இருக்கிற கொஷின் ஆன்சர் வந்து ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதுதான் எல்லாருமே பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இதில் வந்து லெவன்த்து குப்தர்கள், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்பு பாடமாக இருக்கட்டும், ஓகேங்களா, லெவன்த்து ஸ்டாண்டர்டில் தமிழக அரசியல் சிந்தனைகள்னு இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நல்லாவே படிச்சிருப்பாங்க. அப்போ அந்த பாடத்தை நல்லா படிச்சுட்டு இதில் என்ன பண்ணியிருப்பாங்க, கொஸ்டின் ஆன்சரை ரிவிஷன் பண்ணுவாங்க. இதே டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஒன்பதாவது லெசன் ஒன்று இருக்கும், அது தொட்டிருக்கவே மாட்டாங்க. ஒரு டைம் ரீட் பண்ணுங்கள், ஒரு பாடத்தை ஒரு நாலஞ்சு பக்கம் இருக்க ரீட் பண்ணுங்கள். இல்லை ரீட் பண்ணவே டைம் இல்லை சார்னா இதில் இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் படிச்சுங்க. இது லாஸ்ட் மினிட்ல வேறு வாய்ப்பு இல்லை, ஒரு வேறு சான்ஸ் இல்லை, எனக்கு டைம் இவ்வளோ தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது, அந்த பாடத்தை விட்டுலான் இருக்குங்கிற பட்சத்தில் இந்த பாடத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரீகால் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு நாற்பது கேள்வி நீங்கள் பார்த்துட்டு போகும்போது ஒரு இருபது ஞாபகம் இருந்து அதில் ஆப்ஷனை பார்த்து உங்களுக்கு ஒரு மார்க் வந்துச்சுன்னா அதுவும் கூடுதல் பலம் தான். பட் டைம் இருக்கும்போது என்ன பண்ணலாம், அழகாக ஒவ்வொரு பாடமும் நீட்டாக நிதானமாக படித்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கொஸ்டின் ஆன்சர் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நான் சொல்கிறேன்ல, இது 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 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் கூட சந்தோஷ்மணி இவங்களோட புக்கு கூட சூப்பராக இருக்கும், ஓகேங்களா. கண்டென்ட் வந்து சூப்பராக எடுத்திருப்பாங்க. ஸோ இதில் மிஸ்டேக் இருக்காதான்னு கேட்டால் தேடி பார்த்தா ஒன்று ரெண்டு இருக்கலாம், ஓகேங்களா. அதனால் வந்து இது புக்கே இது வந்து ஒர்த் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, ஓகேங்களா. ஏன்னா அதுக்கு அது உருவாக்குறதுக்கு அவங்க எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்கன்ட்டு அவங்க டீமுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். ஒன்று ஒன்றுமே வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் தான். பாருங்கள், சாய்ஸரோட புக் எல்லா புக்கும் நம்மக்கிட்ட இருக்கும். இந்த டேப் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணும்போது ரெண்டு ஒரு இது வந்து முரண்பாடுகளாக இருக்கும். ஈவன் ஸ்கூல் புக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா school book tenth school book எடுத்து பாருங்கள், நீங்கள் எவ்வளோ அப்டேட்டடான இன்ஃபர்மேஷன் வந்து இப்போதைக்கு இருக்க இருக்கிறதெல்லாம் அதில் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. பழைய டேட்டா படி தான் அப்படியே கொடுத்துருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, நம்ம போயிட்டு ஸ்கூல் புக்கில் ஸ்கூல் புக்கில் மிஸ்டேக் ஸ்கூல் புக்கை படிக்காமல் விட்டுருமா? ஈவன் டிஎன்பிஎஸ்சி எடுக்கிற கொஷின் பேப்பரில் கூட அவ்வளோ மிஸ்டேக் இருக்கும். பட் அது நான் வந்து காரணம் இங்கே சொல்ல கிடையாது, ஓகேங்களா. அதாவது நீங்கள் ஒரு புக்கு ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் நாலேஜுக்குன்னு ஒன்று இருக்கணும், ஓகே, உங்களோட ஒரு புரிதல்னு ஒன்று இருக்கணும், ஓகேங்களா. ஸோ அதை நீங்கள் வந்து மஸ்ட்டு மைண்டில் எடுத்துக்கங்க, ஓகேங்களா. நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் டவுட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஒரு புக்குமே இங்கே படிக்கவே முடியாது, ஓகேங்களா. நான் இந்த ரெண்டு புக்கு ரெஃபர் பண்ணதில் நிறைய பேர் வந்து அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இன்னமும் அடுத்து அப்கமிங் வரக்கூடிய டேஸ்லேயும் நான் இந்த புக்கு நான் ரெஃபர் பண்ணுவேன். எதனாலனா இது என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு ஒரு சுயநலம் கூட வச்சுக்கலாமே, ஓகேங்களா. என் ஸ்டூடெண்ட்டு படிக்காமல் போயிடக்கூடாது, இதில் இருக்கிற பாடங்களை ஈஸியாக படித்து முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த புக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபுளாக இருக்கும். இதை நீங்கள் ப்ரமோஷன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் இதை வந்து எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏன்னா இதனால் நமக்கு வந்து எந்த ஒரு லாபமும் கிடையாது. என்ன லாபம்? என் ஸ்டூடெண்ட் படிக்க முடியாத ஒரு பாடத்தை ஈஸியாக படித்து முடிச்சிடுவான், அவனால் ஈஸியாக இங்கே போஸ்டிங் வாங்க முடியும். அதுதான் எனக்கான லாபம். அந்த லாபத்தை தான் நான் பெருசாக பார்க்குறேன்.
இதில் வந்து நமக்கு கமிஷன் வரும், இது வரும், அதெல்லாம் இங்கே இருக்கிற எல்லா புக்குமே என்னுடைய ஓன் காஸ்ட்டில் நான் வாங்கினது தான். ஓகேங்களா? யார்ட்டுமே எந்த ஒரு புக்குமே நம்ம வந்து ஃப்ரீயாகவும் வாங்க மாட்டோம். ஓகேங்களா? சாய் சார் மட்டும் நமக்கும் சாய் சாரும் சரி விவி சாரும் சரி நம்மளை கேட்காமலே அமுச்சு விட்ருவாங்க. இருந்தாலும் நம்ம எவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம வந்து புத்தகங்கள் வந்து ஃப்ரீயாக வாங்கி கொடுத்துருக்கோம். அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச பிடிச்ச புத்தகங்கள் தான் நம்ம வாங்கி கொடுப்போம். அது சாரோடதில் நிறைய புக்கு நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். சாய் சாரோடைய the previous question paper sir போட்டிருப்பார். இவ்வளோ புக்கும் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வந்து போட்டதில் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் என்ன ஆன்சர் கொடுத்துருக்காரோ அந்த ஆன்சர் தான் கொடுத்துருப்பார். அப்போ டிஎன்பிஎஸ்சிலே ஏதாவது ஒரு தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா இதில் இருக்க தான் செய்யும். அதான் சொல்கிறேன்ல, ஒரு zero point zero percentage mistake வந்து கம்பல்சரி எல்லா புக்லேயுமே இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் கொஞ்சம் மைண்டில் எடுத்துகிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் தான். நம்ம Krishoba Academy ஸ்டூடெண்ட் Krishoba கிட்டுன்னு வாங்கி நீங்கள் படிக்கிறவங்க நீங்கள் நம்பி தாராளமாக இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது இப்போன்னு கிடையாது, இப்போ அடுத்த எக்ஸாமுக்கு வந்து படிக்க போகிறவங்களுக்கு நான் பிஃபோராகவே இன்ஃபார்ம் பண்ணி, நான் இது லேட்டாக இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். இது ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா கூட ஏதாவது ஓரளவு படிச்சிருப்பாங்க. பட் அந்த டைம் நமக்கு தோணலை. ஸோ அதனால் இது அடுத்த டைம்லாம் வந்து பிஃபோராகவே நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். கம்பல்சரி இந்த புக்கு கையில் வச்சுக்கோங்க. ஒரு பாடத்தை படித்து முடிச்சுட்டு இதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் அழகாக வாரம் வாரம் மூணு பாடம் படித்தா கூட போதும். ஆறு மாதத்தில் எல்லா பாடமும் சிலபஸ் வைஸ் தரவாக புக்லேயும் படிச்சிடலாம், இதுலேயும் ரிவிஷன் பண்ணிடலாம். டோட்டலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லெவன்த்து ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் இருக்குன்னா எவ்வளோ இப்போ கொஷின்ஸு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு கொஷின் அவங்க தரவு பண்ண வச்சுருவேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு வேல்யூபிளான பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இதுக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ புக்குக்குள்ளே இருக்கிற தகவல் எல்லாமே மேக்ஸிமம் நீங்கள் படிச்சிட்டிங்கிற ஒரு திருப்தி இந்த புக்கில் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு கொஷின் நீங்கள் படிக்கும்போது இருந்துடும். ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஈஸி தானுங்களே. நீங்கள் ஒரு பாடம் படிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத தாண்டி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு கொஷின் தரவாக இருக்கீங்களா அப்படின்னா தரவாக இருக்கேன் சார். புக்குக்குள்ளே இருக்கிறத ரீட் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன் சார். கான்செப்ட் புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சு சார். அவ்வளோதான். உன் உன்னை தாண்டி கொஷின் எங்கேயுமே போகாது. எந்த ஒரு கொஷின் எவ்வளோ கஷ்டமாக கேட்டால் கூட ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பாக இதுக்குள்ளே மாட்டிக்கும். மேக்ஸிமம் மெஜாரிட்டி கேள்வி வந்து இதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்துடும். அப்படியே ரொம்ப டஃப்பாக போகிறாங்கன்னா கூட ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு ஸ்டேட்மெண்ட் இதுலேருந்து மாட்டிடும். அதை வச்சு நம்ம அந்த கொஷின் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ அடுத்த டைம் நம்ம பிஃபோராகவே இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். ஏன்னா ஒர்த்தான புக்கு அது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா அது நம்ம ஏனோ தானோ நம்ம சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? நம்ம மனசில் இந்த புக்கை படித்தா இதில் ரீகால் பண்ணிட்டு போனாங்கன்னா ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு, அந்த ஸ்கூல் புக்கு படித்தா மட்டும் பாஸ் பண்ண முடியாதாங்க சார் கேட்டால் பாஸ் பண்ணலாம், தாராளமாக பாஸ் பண்ணலாம். பாஸ் பண்ண முடியாதுலாம் இங்கே எதுவுமே கிடையாது. பட் கொஞ்சம் படித்த பாயிண்ட்ஸை ரிவிஷன் பண்ணணும், ஒரு கொஷின் ஆன்சர் மாதிரி ரிவிஷன் பண்ணணும். படிக்க முடியாத ஒரு சில கஷ்டமான பாடங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர் படிக்கணும் அப்படின்னா இந்த புக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பயனுள்ள வகையில் இருக்கும். அதுக்காக தான் நான் ரெஃபர் பண்ணது. ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ தொடர்ந்து படிங்க. இந்த புக்கு வாங்கினவங்க நல்லா படிங்க. இந்த இந்த புக்கு வாங்காதவங்க கூட நான் வீடியோ பாருங்கன்னு வீடியோ லிங்க் கூட நான் அமைச்சிருப்பேன். ஈவன் அதை கூட நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் இன்னொரு சேனலோட வீடியோவில் நம்ம ரெஃபர் பண்ணுறோம். எதுக்காக ரெஃபர் பண்ணுறோம்? அதில் நமக்கு ஏதாவது பயன் இருக்க போகுதுங்களா? நம்ம யாருமே அப்படி பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. நான் பண்ணுறதுக்கான ரீசன் என் பசங்க என் பசங்க அதை விட்டுறக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு ஏக்கம் தான். அதில் சுயநலமும் இருக்குது. என் பசங்க அதை விட்டுறக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்காக வீடியோ லிங்க் முத கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் ஒர்த், அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது Krishoba Academy, Krishnan. Thank you.